கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான 8ஆம் மாதம், ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 4ஆம் தேதி உயிர்த்தெழுந்த நல்ல நாளிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து இந்த புது சிருஷ்டியை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீங்க பார்த்தீங்களா? புது சிருஷ்டியை கர்த்தர் எப்படி நடத்துகிறார் என்பதை நாம் முதல்ல அறியணும். நம்ம இப்ப பழைய சிருஷ்டி கிடையாதுங்க, பழைய வாழ்க்கையில் இல்லை, புதிய வாழ்க்கையில் இருக்கிறோம். இந்த புதிய வாழ்க்கை நமக்கு என்னென்ன நன்மையை கொண்டு வருகிறது, அந்த நன்மையை கொண்டு வராதபடிக்கு தடை என்ன செய்கிறது என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எல்லாவற்றையும் புதிதாக்க வந்தவர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. அந்த வசனம், இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். லூக்கா 1ஆம் அதிகாரம் 78 79 ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும், நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும், அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்று. இந்த ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ள முதலாவது என்ன அப்படி கேட்டால் ஒரு தெய்வீக சமாதானம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பதாக தூதர்கள் சொன்னாங்க இல்லையா, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம் உண்டாவதாக. சமாதானம் இல்லாம இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் கஷ்டப்படுது. ரட்சிக்கப்பட்ட குடும்பமே கஷ்டப்படுது. என்ன சமாதானம் இல்லை, சண்டை, வருத்தம், வேதனை. காரணம் என்ன? புது சிருஷ்டின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒப்புரவாகி விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மை இல்லைங்க. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்ம சந்தித்து இருக்கிறது. சமாதானத்தின் வழி நடத்துவதற்கு சமாதானக்காரன் வந்தார். அப்படிதான் ஏசாயா 53:5 சொல்லுகிறது. நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நல்ல கவனிங்க, புது சிருஷ்டிக்குள்ள சமாதானம் இருக்கணுங்க. நீங்க சமாதானம் இல்லாம மற்றவர்கள் எப்படி சமாதானத்தை பற்றி பேச முடியும்? சமாதானம் சமாதானம் என்று என் ஜனங்கள் மேல் பூச்சாய் பூசுகிறார்கள் என்று எரேமியா சொல்லுகிறார்.
சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் இருப்பதை போல நடிக்கிற கூட்டங்கள் இன்னைக்கு நிறைய பெருகி போயிடுச்சு. உங்க வாழ்க்கைய நீங்க கெடுத்து கொள்ளாதிருங்கள். புது சிருஷ்டின்னா புது சிருஷ்டி, அதுக்குள்ள தேவ சமாதானம். இந்த சமாதானத்தை தேவன் நமக்கு எப்படி வைத்தார் தெரியுமா? அவர் வந்தது சமாதானம், வாழ்ந்தது சமாதானம், ஊழியம் செய்தது சமாதானம். அவர் பாடுபட்ட போது கூட அந்த சமாதானத்தை தான் அவர் விரும்பினார். அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போகும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார், சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உனக்கு தருகிறேன். பிரியமான தேவஜனமே, ரட்சிக்கப்பட்ட புது சிருஷ்டியா இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சமாதானம் தேவ சமாதானம். அதனால்தான் பவுல் கொலோசை சபைக்கு எழுதும் பொழுது 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது, இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவ சமாதானம், சமாதானத்தின் வழியிலே நடத்த வந்தவர், அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுகிறோம். அவர் சமாதான காரணர் அல்லவா? அவர் சமாதான காரணராகி இரு தரத்தாரையும் ஒரே சரீரமாய் ஒப்புரவாக்கினார் என்று எபேசியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது அல்லவா? பிரியமான தேவ ஜனமே, உங்க வீடுகளில் சமாதானம் இருக்குதா? கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இருக்குதா? பிள்ளைகளுக்குள்ள பெற்றோருக்குள்ள சமாதானம் இருக்கிறதா? சபையோடு சமாதானம் இருக்குங்களா? சமாதானத்தின் வழியில தான் நடத்த வந்தாரு. சமாதானம் தானே, அந்த சமாதானத்தை நிலைத்திருங்க. ஆர்சிக்காரங்க சொல்லுவாங்க, ஆறாறு முடிஞ்ச சமாதானம் சமாதானம் வாங்க, அந்த போயிருவாங்க. சமாதானம் என்பது இருதயத்தை ஆள வேண்டும், இருதயத்தை ஆள வேண்டும். உங்க இருதயத்தை எதை ஆண்டு கொண்டிருக்கிறது கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவ சமாதானம் ஆளுகை செய்ய முடிய ஒப்பு கொடுங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, புது சிருஷ்டி என்று சொல்லுகிறவர்கள் பழையவெல்லாம் ஒழிக்கத்தக்கதாக நீங்க அனுக்கிரகம் பண்ண வேண்டும், கிருபை பாராட்ட வேண்டும். ஆண்டவரே, அந்த புது சிருஷ்டிக்குள்ள சமாதானத்தின் உடன்படிக்கை வைத்திருக்கிறீர், சமாதானத்தின் ஆளுகை வைத்திருக்கிறீர். உம்மை பின்பற்றுகிறவர்கள் சமாதானத்தோடு வந்து எஸ் லார்ட், நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. சமாதானம் மிக மிக முக்கியமானது என்பதை அறிந்து உணர்ந்து வாழ உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.